ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு வேலவன் ஸ்டோருக்கு வாங்க நிஜமா சொல்றேன் நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும் அனைவருக்கும் வணக்கம் முதல் முதலில் தேர்தலுக்கு பின்பு நடைபெறுகின்ற மையக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த பெரிய தலைவர்கள் மூத்த தலைவர்கள் மாநில தலைவர் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எங்களது பொறுப்பாளர்கள் மத்திய அமைச்சர் மற்றும் கோர் கமிட்டியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை மாண்புமிகு நிர்வாகிகள் அத்தனை பேரையும் கருத்தோடு இன்று முதல் முதலில் தேர்தலுக்கு பிந்தைய மையக்குழு கூட்டத்திற்கு முதலில் எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் பரிமாறிக்கொண்டோம் ஏனென்றால் தீர்மானத்தின் அடிப்படையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றிருப்பதற்கு இந்த மையக்குழு பாராட்டையும் பொதுமக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதேபோல தமிழக மக்களுக்கு ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட முறையில் ஏறக்குறைய ஐம்பது லட்சம் வாக்குகளையும் கூட்டணியோடு சேர்ந்து எண்பது லட்சம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறோம் இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனை அதனால் வாக்களித்த அத்தனை தமிழக மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் வருங்காலத்திலும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற நன்றியுணர்ச்சியோடு வாழ்த்துக்களையும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம் அது ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம் அதேபோல மரியாதைக்குரிய முருகன் அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பாக அமைச்சர் பதவி அழித்திருப்பதற்கும் நாங்கள் மையக்குழு சார்பில் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் போல மையக்குழுவில் ஒரு நேர்மறையான அரசியலை முன்னெடுத்து செல்வதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது இங்கே குறிப்பாக இன்று நாம் சந்தித்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நீட் தேர்வு நீட் தேர்வு பல சாமானிய மக்களுக்கு ஏழை மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேர்வாக இருந்து பல ஏழை மாண மாணவ மாணவிகள் இதில் தேர்வாகிறார் இருக்கிறார்கள் அதனால் தான் தமிழகத்திலும் மிகுந்த நம்பிக்கை கொண்டு ஏறக்குறைய பதினான்கு லட்சம் பேருக்கு மேல் அந்த நீட் தேர்வை எழுதுகிறார்கள் ஆக பொதுமக்கள் இந்த நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நிர்வாக ரீதியாக சில குளறுபடிகள் நடந்திருக்கிறது ஆனால் எப்படிப்பட்ட குளறுபடிகள் நடந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இதை வைத்து கொண்டு மட்டுமே நீட் முற்றிலுமாக தேவையில்லை என்றோ நீட்டை பற்றி என்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இது பல இடங்களில் மிக சிறப்பாக சாமானிய குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் தேர்வாகி வருவதற்கு இது மிகுந்த உதவியாக இருக்கிறது அதனால் இதில் உள்ள நிர்வாக ரீதியான குளறுபடிகள் நிச்சயமாக களையப்படும் அதற்கு மத்திய அரசு உறுதி கூறியிருக்கிறது ஆனால் இதை வைத்து மட்டுமே நீற்றே தேவையில்லை என்ற மறுபடியும் இவர்களான பிரச்சாரத்தை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள் இதில் மாணவ செல்வங்களை இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் எனதால் தமிழகத்தில் இருந்து கூட பல பேர் அதில் பலனடைந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை

முறைப்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர முற்றிலுமாக நீக்கப்படவில்லை ஏனென்றால் இது ஒரு நிமிஷம் தம்பி நான் ஆர்குமெண்ட்டுக்கு வரலாமா தம்பி அதனால அதனால என்னை பொறுத்த மட்டும் இது எங்களோட நிலைப்பாடு மட்டும் இல்லை நான் ஏற்கனவே சொல்றேன் தமிழக மாணவ மாணவிகள் எவ்வளவு நம்பிக்கையோடு லட்சக்கணக்கில் இந்த தேர்வை எழுதுகிறார்கள் லட்சக்கணக்கில் அவர்கள் ஏன்னா இதற்கு முன்னால் நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு பின் அவர்கள் இன்னைக்கு வந்து பயிற்சி மையங்களை வேண்டுமானால் கட்டுப்படுத்தலாம் இப்போ தமிழகத்தில் நீட் தேர்வை ஒட்டுமொத்தமாக வேணாம் என்று சொல்வதற்கு பதிலாக மாணவர்களை பயிற்றுவிக்கலாம் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம் அவர்கள் அந்த தனியார் மையங்களை கட்டுப்படுத்தலாம் அதில் நீங்க கவனம் செலுத்துங்க ஆனால் நிச்சயமாக ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிக்கட்டும் ஆனால் யார் காலத்தில் நீட்டை பற்றி ஆரம்பம் ஆரம்ப ஆரம்பமாகினது யார் காலத்தில் அவர்களுக்கான விதை விதைக்கப்பட்டது யார் யாரோட மனைவி அதுக்காக போராடி உச்ச அதற்கான அனுமதியை வாங்கி தந்தார்கள் இதையெல்லாம் நீங்க பார்க்கணும் அவங்களே தான் உச்ச நீதிமன்றத்திற்கு முன்னால் நின்று பேட்டி கொடுத்தாங்க யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது என்னென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க இதில் உள்ள என்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது முற்றிலுமாக களையப்பட வேண்டும் உச்சநீதிமன்றமும் உச்ச சொல்லி இருக்கிறார்கள் ஆக நம்ம சட்டத்தையும் மதிக்க வேணும் சட்டத்தையும் மதிக்க வேணும் அதைத்தான் நாங்கள் இங்கே தெளிவாக சொல்கிறோம் நான் எங்களது கருத்தை இல்லை நீட்டை பொறுத்தமட்டில் மட்டும் எனது கருத்தை நான் மிக தெளிவாக பதிவு செய்து விட்டு வேற ஏதானா கேளுங்க அப்புறம் அடுத்தால அண்ணன் அடுத்தால மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள் பற்றி அவங்க பேசுவாங்க வேற ஏதான எல்லாரும் போவோம் தான் மையக்குழு எங்களுக்காக பட்டியல் தயாராகி கொண்டிருக்கிறது எல்லாருமே ஒத்துழைப்பு நாங்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு முது முழு ஒத்துழைப்பு கொடுக்கப்படும் அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை இல்லை நான் சொல்லி முடிச்சேன் அதுக்கப்புறம் கேளுங்க யார் சொன்னா இதெல்லாம் நான் எங்க என்ன இல்ல ஒரு நிமிஷம் இதுல என்னமோ நான் இப்ப புகார் தெரிவித்து நான் என்ன பேசவே ஆரம்பிக்கல என்னோட சப்ஜெக்ட் என்னதான் வருது அதனால தவறு தவறா தயவு செய்து சொல்லாதீங்க அதே மாதிரி நேர்மறையாக சொன்ன சில கருத்துக்கள் வேண்டுமென்றே ஏதோ கட்சிக்கு எதிராக சொன்ன மாதிரியும் தலைவருக்கு சொன்னால் எதிராக மாதிரியும் தயவு செய்து நீங்கள் சொல்லாதீங்க நான் என்னோடய கருத்தை இப்போ எங்கள் எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் இருக்குது அதை இப்போ கூட என்னமோ நான் நிர்வாகிகளுக்கு எதிராக கருத்து சொன்ன அப்படிலாம் இல்லை நான் எல்லாரையும் மதிக்கிறேன் இந்த கட்சிக்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் ஏன்னா நான் வந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து எனது விருப்பத்தின் பேரில் கட்சியின் நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன் இன்றைக்கி கூட எனக்கு கோர் கமிட்டியில் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கேன் அதனால் நிச்சயமாக கட்சி நிர்வாகிகள் மீது எனக்கு எந்த மன வேற்றுமையும் இல்லை தயவு செய்து அதை மாதிரி கொண்டு போகாதுங்க எல்லோருமே இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறோம் சாதாரணமாக சொன்ன கருத்து சில நேரங்கள் திரித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் எனது கருத்து இதனால நான் தனியாக விளக்கம் கொடுக்க தயாராக இருக்கேன் இப்போ அண்ணன் வந்து இந்த மாநிலத்தில் உள்ள சில பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசுவார்கள் சகோதரர்களே பேசி அதாவது இதையே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்க முடியாது நம்ம தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை ம தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்குது அந்த அறிக்கையை டோட்டலி இட் ஷுட் பி ரிஜெக்டட் பை தி ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன்னு சொ இருங்க ஏன்னு சொன்னால் ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னால் அது தவறு ஹிசாப் அணியிறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்றைக்கி ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவெஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷனுங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை மேலும் ஸோ so impracticable ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்த சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியாக அது செயல்படுத்த முடியும் அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும் ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ணுறது மாதிரியாக ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்குது ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம்

நெத்தியில மத அடையாளங்கள் நெத்தியில வைக்கிறதுக்கே எதிர்பார்க்கு சார் எது சார் ஜாதி அடையாளம் இப்போ என் கையில சிகப்பு கயிறு கட்டி இருக்கேன் என்ன ஜாதிக்கான கயிறு இவர் கருப்பு கயிறு கட்டி இருக்கார் என்ன ஜாதிக்கான கயிறு இது என்ன விஷமோ ஆகவே சொல்றேன்னா இட் இஸ் டார்கெட்டட் ஹிந்துஸ் பைய ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ் அதனால் இருங்க வரேன் அதனால் அதனால் அதை அதை ஏற்றுக்க முடியாது அப்புறம் நெற்றியில் திலகத்திற்கு நெற்றி திலகத்திற்கு அப்செக்ஷன் இருக்குது அது எப்படி பண்ண முடியும் நீங்கள் நெத்த திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும் அடுத்தது பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி இவங்க அதுக்கு பேர் டாமினன்ட்டு கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினன்ட்டு சவுத்தில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம் வட மேற்கில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம் வடக்கை பார்த்தா வேற இருக்கலாம் ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட்டையும் அதுவும் ஒழிச்சு வைக்கணுமா வாட் இஸ் திஸ் ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு அதனால இட் சுட் பி ரிஜெக்டட் தட் இஸ் அவர் ஸ்டாண்ட் உங்க ஸ்டாண்ட் என்னவா இருந்துட்டு போட்டோம் கவர்மெண்ட் ஒன் செக்ஷன் எந்த கட்சி ஜாதி கட்சி கட்சியா இல்லையா ஜாதி கம் அதுக்கு தான் இவர் சமுதாயம் சமுதாயம் நான் ஜிஸ்டமுதாயம்முதாயம் கையில் கட்டி இவர் பாருங்க அனாவசியமா நீங்க ஒரு மிக மோசமான ரெக்கமெண்டேஷன் நோ ஜஸ்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆர் ரெக்கமண்டேஷன் ஐ டெல்

மாநில அரசு ஏற்க கூடாதுன்னே சொல்கிறோம் தி ஸ்டேட் கவர்மெண்ட் ஷுட் ரிஜெக்ட் ஜஸ்டிஸ் சந்த்ருஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் அவ்வளோதான் இது எங்கே ஸ்டாண்ட் நீங்கள் உங்கள் யூடியூப்பில் வந்து என்ன வேணால் போடுங்க அதை வந்து இங்கே வந்து சர்ச்சையாக கூடாது இவ்வளோ மீடியாஸ் இருக்காங்க அவங்களுக்கு வந்து வி ஷுட் ரெஸ்பெக்ட் தேட் டைம் ஆல்சோ அதாவது பர்சன்டேஜ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் ஒரு நிமிஷம் பிஜேபி மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம் கூட்டணி பன்னிரெண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு வந்து டோட்டல் மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம் பது பதினெட்டு புள்ளி ஆறு சதவிகிதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு மொத்தம் எண்பதாயிரம் என்டிஏக்கு கிடச்சிருக்கிற வாக்குகள் எண்பது லட்சம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல இப்போதைக்கு ஆறு பர்சன்ட் ஓட்டு தானே இப்போ குறைஞ்சிருக்கு இருங்க நீங்கள் கேட்டுட்டீங்க பல் சொல்கிறேன் இருங்க தம்பி நான் சொல்கிறேன் இப்போது போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகளில் ஆறு பர்சன்ட் ஓட்டு இறங்கியிருக்கா மீது ரெண்டு வருஷத்துல இன்னும் அதிகமாக குறையும் அதனால் திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும் ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவாக இருக்குது கரப்டு செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஆகவே வி ஆர் வெரி கான்பிடன்ட் அபவுட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி நாங்கள் இப்போ தான் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம் பல இடங்களில் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம் அதனால பக்கத்துல முதலுக்கு பக்கத்துல கூட வந்திருக்கேன் தென்சென்னையில கூட முதலுக்கு பொங்க பக்கத்துல வந்திருக்கோம் சில தொகுதிகளில் அதனால நாங்க வளர்ந்து வருகிறோன்றது நாங்க ஒப்புக்கொள்றோம் மக்கள் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள் ஆ தமிழகத்துல ஏன்னா மத்தியில ஒண்ணு தமிழகத்துல

first let us not lose sight of it okay thank you என்ன வீடியோ உங்களுக்கு please like and share பண்ணுங்கள் மரக்காம் இங்க சான்னில் subscribe பண்ணுங்க பண்ணுங்கள்